இதில் நிறைய நிறைய திரைப்பிரபலங்கள் இருக்காங்க. அதில் ஹீரோ வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மக்கள் போராளி அண்ணன் அமீர் அவர்கள், ஹீரோயின் சாந்தினி ஸ்ரீதரன் அவர்கள், அப்புறம் கூடவே சேர்ந்து சுற்றுறதுக்குன்னே ஒரு கேரக்டர் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு ஒரு ஆறு பேர். அந்த ஆறு பேரில் ரெண்டு பேரும் இங்கே இருக்கும், ஒரு நாலு பேர் இல்லை. அப்புறம் அண்ணன் ராஜ்குமார் அண்ணன், கஞ்சா கருப்பண்ணன், ஆனந்தராஜ் அண்ணன், மகாநதி சங்கர் அண்ணன், இப்படி நிறைய பிரபலங்கள் படங்கள் இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த விஷயம் நம்ம உயிர் தமிழுக்குல நூறு சதவிகிதம் நிச்சயமாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் அதை தேட்டரில் வந்து பார்க்கணும். இப்போ அதை ஒட்டி நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் சந்திச்சதில் ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ நம்ம படத்தினுடைய ஒரு படம் உருவாகணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமாக வந்து டப்பு வேணும்ல. ஆமாம், அந்த டப்பை கோடி கோடியாக கொட்டி இன்னைக்கு மக்களை ரசிக்க வைக்கணும், சிரிக்க வைக்கணும், சந்தோஷப்படுத்தணும் அப்படின்ற ஒரு உயரிய எண்ணத்தோட இந்த உயிர் தமிழுக்கு திரைப்படத்தை தயாரித்து எழுதி இயக்கிய திரு ஆதம்பாபா அவர்கள் இப்போ உங்ககிட்ட ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி நிறைவாக நம்ம பேசிட்டோம். என்னென்னா, அன்னைக்கு ஒரு சாட்டர்டேங்கிறதுனால எல்லாம் போகிற கிளம்புற மூடில் இருந்தாங்க நம்ம மக்கள் பூராமே. ஒரு இறுக்கமாக இருந்தது அந்த அரங்கம். ஏன்னா ஒரு ஒன்றரை மாதம் கழித்து வந்து அமீர் சார் வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறதுனால அது ஒரு ஒரு இறுக்கமாக இருந்தது அது. அதனால் படத்தை பற்றி இன்னும் டீட்டெயிலாக உங்கள்கிட்ட பேசணுன்றதுக்காக தான் இந்த ஒரு சந்திப்பு. இதை நம்ம வெறுமனே நம்மளாக பேசுறது ரிசீவ் பண்ணுற மாதிரி இல்லாமல் கேள்வி பதிலாக நம்ம போயிடலாம் அப்படின்னு இந்த நிகழ்வு நிகழ்வை நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். படம் சம்பந்தமான விஷயங்களை மட்டும் நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்காகத்தான் இந்த நிகழ்வு. இப்போ நம்ம அந்த கேள்வி பதிலை நம்ம ஆரம்பிக்கலாம்.
உடனே கேள்வி கேள்வி பதிலுக்குள்ள போனால் எப்படி? நம்ம அவ்வளோ எங்களை பொறுமையாக இருப்பீங்களே, எல்லாம் நம்ம குடும்பம் தான், பொறுமையாக இருப்பாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒவ்வொரு வார்த்தைகள் நம்ம பேச வச்சுட்டு அதுக்கப்புறம் கேள்வி பதிலுக்கு போயிடலாம் இல்லையா? இப்போ அடுத்தபடியாக நம்ம படத்தில் ஒரு அற்புதமான பாடலை பாடி நம்ம எல்லாரையும் ஓ இவ்வளவு உச்ச ஸ்துதியில் பாடக்கூடிய பாடகர்கள் இன்னும் வந்து கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவில் ஒரு அற்புதமான பாடலை பாடிய திரு குரு ஐயப்பன் அவர்கள் இது அவங்க மத்தியில் ஒரு சில வார்த்தைகள்.
அனைத்து ஊடகவியலாளர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கம். எல்லாரும் சொல்றது தான் படம் சூப்பராக இருக்கு, அப்படி இருக்கு இப்படி இருக்குங்கிறத விட, ஆனால் டேரக்டர் எல்லாருக்கும் முன்னால் நான் தான் முதல்ல போய் படத்தை பார்த்தேன் கியூப்ல. அன்னைக்கு ஒரு விஷயம் போக முடியாதுங்கிறதுக்காக நீங்கள் போய் பார்த்துருங்க தலைவா அப்படின்னு பாபா சொன்னாப்புலன்னு சொல்லி போய் பார்த்தேன். எல்லாருக்கும் ஒரு ரெண்டு வருஷன் இருக்கிற மாதிரி அமீர் அண்ணனுக்கு வந்து இந்த படம் அவர் ஜாலியாக இருந்து நீங்கள் கதை சொல்லி இல்லை அந்த கதையை ஒரு கேரக்டர், ஒரு காமெடி கேரக்டர் அவர் எப்படி சொல்லுவார் அப்படின்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு நிறைய பார்த்துருக்க சந்தர்ப்பம் இருக்காது. ஆனால் எங்களுக்கு அந்த மாதிரி சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. இதை விஷுவலாக இருந்தால் எப்படி சூப்பராக இருக்கும் அப்படின்னு வந்து நான் நிறைய டைம் யோசிச்சிருக்கேன். அந்த விஷுவல் இந்த படத்துல வந்து கிடைச்சிருக்கு. அது வந்து புது ஒரு கண்டிப்பா வந்து நடிப்புலங்கிறத விட அவர் யதார்த்தமா எப்படி ஜாலியாக ஒரு இடத்துல கதை சொல்லும் போது எப்படி ஒரு காமெடி கேரக்டர் எக்ஸ்பிளைன் பண்ணுவாரோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்த காமெடியா படம் பூரா டோட்டலாக நடிச்சிருக்காரு. படம் ஒரு ஜாலியான படம், சீன் பை சீன் சூப்பராக இருக்கும், என்ஜாயபிளா இருக்கும். ஒரு எல்லா அரசியலுக்கும் ஒரு பேஸ்ல என்னென்னவோ இருக்கும். ஆனா இந்த அரசியலுக்கு வந்து ஒரு லவ் தான் பேஸா இருக்கும். அதுக்கு மேலதான் அந்த ஸ்கிரிப்ட் பிளே ஆயிருக்கும். ஸோ வந்து படத்தை வந்து பயங்கரமா என்ஜாய் பண்ணி எல்லாரும் பார்ப்பீங்க, அது கன்ஃபார்மாக கேரண்டி. அப்புறம் என் நண்பன் பாவா ஃபர்ஸ்ட் படம். உண்மையிலேயே வந்து முதல் படம்ங்கிறது முதல் கோணல் முற்றல் கோணல்னு சில விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி தான் அவனுக்கு அமைஞ்ச ஃபர்ஸ்ட் படம் வந்து எப்படி அமையும் அப்படிங்கிறது இல்லை. எனக்கெல்லாம் தண்டாயுத மணின்னு ஒரு படம் அமைஞ்சது, நல்ல படம், அருமையான படம்னு பேர் எடுத்த படம். ஆனால் வந்து ஆர்டிஸ்ட் தானே, ஆர்டிஸ்ட்டுங்கிற ஒரு விஷயம் தானே. அதுக்கு நடந்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு சின்ன விஷயம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். நானும் இந்த படத்தின் இயக்குனர் பாவா லொக்கேஷன் பார்க்கறதுக்காக எங்களுக்கு புதுசாக ஒரு புது கார் ஒன்றை கொடுத்து ஆ லொக்கேஷன் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாங்க. இங்கேருந்து நானும் அவனும் போகிறோம். போய் கரெக்டாக மதுரையில், மதுரைங்கிறது அவனுக்கு வந்து ரொம்ப ஒரு கோட்டை மாதிரிங்கிறதுனால முதல்ல நண்பன் இடத்துல இருந்து ஆரம்பிப்போம் அப்படி நாங்கள் போய் இறங்குறோம். போய் அந்த இடத்துல சுற்றி போலீஸ் இருக்கு. நான் அப்படி பார்க்குறேன், பாவா பார்க்குறேன். அங்கே ஆதம் பாவான்னு யாராவது இருக்காங்களான்னு வந்து என்கிட்ட தான் கேட்குறாப்புல. பக்கத்தில் இருந்துக்கிட்டு பாவா மேலே இருக்காப்புல போய் பாருங்க அப்படிங்கிறாப்புல. டக்குன்னு மேலே போயிட்டாங்க. மேலே போகணும், தலைவா வண்டி எடுக்க தலைவா, எல்லாம் கொடுங்க தலைவா வண்டி எடுக்கணும் அப்படின்னு டக்குன்னு வண்டி எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் என்னடா கூட ஒரு நண்பன் இருக்கான் போலீஸ் தேடிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா யாரோ பக்கத்து கடைக்காரன் வந்து தப்பா பேசியிருக்காப்புல, மண்டையை திறந்து விட்டாப்புல நம்ம ஆளு. அதுக்கு தான் போலீஸ் தேடி வந்திருக்கு. எதுக்கு இதை சொல்றேன்னா தப்பா பே பேசுனவனுக்கே அந்த கதி. அப்படி வந்து அதுக்கு பிறகு வந்து நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. படத்துல இருந்து ஜாலியான விஷயங்கள் வந்து நிறைய இருக்கு. ஒரு விஷயம்தான், இந்த படம் மக்களுக்கு உள்ள வந்தா ஃப்ரேம் டு ஃப்ரேம் என்ஜாய் பண்றதுக்கு கன்ஃபார்மா கேரண்டியா இருக்கும். நன்றி.
முடிஞ்சுதானே? போதும்ல?
போதும். இன்னும் கொடுங்க.
திரும்ப
இன்னும் சொல்லணும்னா நிறைய சொல்லணும், அது வேணாம்.
திரும்பவும் தேடுற அளவுக்கு.
முடிஞ்சதுக்கு அப்புறம்.
ரொம்ப அருமையாக த- தங்களுடைய அந்த ஆரம்பகால அட்டகாசங்களை சொல்லி அசத்திய அண்ணனுக்கு நன்றி. அஹ் அடுத்தபடியாக அண்ணன் ராஜகபுரனே. ராஜகபுரனை நிறைய படங்கள்ல நான் பார்த்துருக்கேன். அண்ணனுடைய இயக்கங்கள் நிறைய இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அந்த படத்தை வந்து அப்படி அண்ணன் அந்த ஃபர்ஸ்ட் சீன்ல அண்ணன் வருவார். அவரை காட்டும் போதே தேட்டரு அவ்வளவு கலகல கலகலன்னு மாறுது. அ- அப்படி அப்படி ஒரு டயலாக் டெலிவரியா அண்ணனுடைய வாய்ஸ் இது எல்லாமே நம்ம அந்த உயிர் தமிழுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ப்ளஸ். அண்ணன் அவர்கள் இப்பொழுது தன்னுடைய பதிவை பதிவு செய்வார்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ப்ரெஸ் மீட்டிங் மாதிரியே தெரியல. பெரிய படத்துக்கு, சோலை படத்துக்கு உட்காந்துருக்குமா எல்லாரும் உட்காரும்போது பயமா இருக்கும். பிரம்மாண்டமாக இருக்கு. இதே இதுலேயே பிரம்மாண்டத்தை காமிச்சிட்டார் ஆதம். உயிர் தமிழுக்கு வந்து ரொம்ப பிரமாண்டமாக படம் வந்திருக்கு. என்னெல்லாம் வந்து இப்போ ஒரு ஒரு அரசியல்வாதிகள் வந்து ஏதோ ஏதோ வழியில் வந்து ஏதோ தில்லுமுள்ளு பண்ணி பெருசாக பெரிய ஆளாக வருவானுங்க. டிக்கெட் கிழிச்சவங்கலாம் வந்து ஒரு பீரியடில் மந்திரி ஆகி அந்த மாதிரி எல்லாம் பெரிய லெவலில் போனாங்க. இதில் வந்து நம்ம ஹீரோ வந்து எம்ஜிஆர் ரசிகனா சாதாரண ஒரு தொண்டனா இருந்து எப்படி படிப்படியாக முன்னேறி இந்த பொலிட்டிக்கலில் வந்து என்ன சாதிச்சாரு அப்படிங்கிறது இந்த கதையோட முன்னோட்டம் தாங்க. இதில் எல்லா படத்துலையும் வந்து தலைவர் நடிச்ச அமைதிப்படையிலலாம் வந்து ஒரு பொலிட்டிக்கல் செட்டையில் வந்து வேற லெவலுக்கு வந்து ஹியூமராக கொண்டு போயிருப்பாரு. அது பேசிக்கலாக வந்து பொலிட்டிக்கலாகவே இருந்துச்சு. ஆனால் இதில் வந்து பொலிட்டிக்கல் சட்டையர் வச்சு லவ் பேசிக் பண்ணி ஒரு அருமையான ஒரு காதல் கதையை வந்து சொல்லியிருக்கோம். ஸோ இது மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும். அப்புறம் அமீர் சாருக்கு வந்து சமூக போராளின்னு பேர் வச்சிருக்காங்க. சரி, சமூக போராளி மக்கள் போராளி எல்லாம் ஒண்ணுதான், மக்கள் போராளி. அதான் சொல்றேன், வர்றவன் எவனுக்கோ வந்து ஒண்ணுமே செய்யாதவனுக்கெல்லாம் வந்து ஏதோ பட்டங்கள் இப்ப கொடுத்துட்டே இருக்கானுங்க அரசியல் இருக்க எல்லா பேர்களுக்கும். அதுல வந்து உண்மையான ஒரு போராளி, சமூகத்துக்காகவும் சரி, இந்த மக்களுக்காக சரி, ஈழத்துக்காக எல்லாத்துக்கும் முதல் குரல் கொடுக்கிறார். இவருக்கு இந்த பட்டத்தை கொடுத்ததுக்கு வந்து யார் கொடுத்தாங்க தெரியல, ஆனால் வந்து ரொம்ப பெருமை மிக்க பட்டம் இது. ஸோ இந்த பட்டத்துக்கு பொருந்திய இவர் வந்து அப்புறம் இவர் இப்போ நம்ம சாதாரணமாக பார்க்கும்போது அந்த பருத்தி வீரன் படம் பார்க்கும்போது பயங்கர ரப் அண்ட் டப்பாக இருப்பார் ஓட்டுக்கு, கதை கதையும் கரடுமுடாக இருக்கு, இது எப்படி வந்து இவர் வந்து இது பண்ண. ஆனால் அவ்வளோ ஒரு இனிமையான ஒரு காமெடி சென்ஸு அப்படியெல்லாம் வந்து ரொம்ப யதார்த்தமாக அவர் பா பேசுறது பழகுறது பழகி பார்த்தவங்களுக்கு அது தெரியும், உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த அவர் அந்த யதார்த்தத்தை வந்து அந்த ஹியூமர் சென்ஸை வந்து ஃபுல்லாக இந்த படத்தில் வந்து டைரக்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அது அவருக்கு வந்து அவ்வளோ சின்ன சின்ன பையல, இப்போ இது இது இதை காட்டிலும் சின்ன பையலா இருக்காரு பார்த்துங்களேன். அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து யூத்தாவும் அந்த கொடுத்த கேரக்டரை வந்து பிரமாதம் பண்ணியிருக்காரு. ஸோ இதில் வந்து இந்த படத்தில் வந்து நான் வந்து ஒரு சாதாரண ஒரு ஒரு ரசிகரை வந்து ஒரு கவுன்சிலர்ல இருந்து ஆக்குறது நான் தான் இந்த கதையில. எனக்கு கொடுத்த இம்சை வந்து அவ்வளவு அவ்வளவு இம்சை கொடுத்து இந்த கதையில வந்து என்னை வந்து இவரை வந்து எலிவேட் பண்ணி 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 ஒரு பெரிய லெவலுக்கு ரீச் ஆகிற வரைக்கும் வந்து இந்த கதையில நான் இருக்கேன். ஸோ அதில் எனக்கு ஒரு இம்பார்ட்டண்டான கேரக்டர், அது வந்து நான் லைஃப்ல மறக்க மாட்டேன் பெரிய கேரக்டர் எனக்கு. அந்த அளவுக்கு வந்து நம்ம ஒரு ஒரு யதார்த்தமான ஒரு நடிப்பை வந்து இந்த படத்துல வந்து அமீர் சார் பார்க்கலாம். ஸோ இதில் நடித்த ஹீரோயினும் சரி, இதில் நடித்த எல்லா அண்ணா அண்ணாச்சிலேருந்து எல்லா பேரும் வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. ஸ்பெஷலி டைரக்டரும் நல்லா பண்ணியிருக்காரு, மியூசிக் நல்லா வந்திருக்கு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள்.
அந்த உயிர் தமிழுக்கோடு சம்பந்தப்பட்ட ஹீரோயின் சாந்தினி சாந்தினி ஸ்ரீதரன் அவர்கள்.
ஹாய், எல்லாருக்கும் என்னோட வணக்கம். நான் இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் நீங்கள் எல்லாருக்கும் இந்த மூவி எப்படி பிடிக்கும்னு. நாளைக்கு ப்ரெஸ் ஷோ இருக்குன்னு சொல்லியாச்சு. ஸோ இதுக்கு மேலே எனக்கு சொல்றதுக்கு எவ்வளோ இல்லை. உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ் இதுக்கப்புறம் இருக்குன்னா I would love to answer, but I'm very excited. இந்த மூவியில் இந்த டீம் ஃபுல்லாகவே எல்லாருக்கூடயும் ஒர்க் பண்ணதும் எல்லாமே ஒரு மெமரபிளான எக்ஸ்பீரியன்ஸ் தான் இருக்குது. ஸோ இதுக்கு மேலே எதுவும் சொல்றதுக்கும் இல்லை. எதுக்கு எனக்கு பாலிடிக்ஸ் பற்றி அவ்வளோ தெரியல. ஸோ இந்த மூவியில் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மூவியில் இருக்க அந்த ஸ்டோரி ஸ்கிரிப்ட் சம்மந்தமாய் இருக்கிறது கொஞ்சம் எக்ஸ்போஸ்ட் ஆனேன். So I hope you like the movie and my character. Thank you.
அவ்வளோதானா?
Short and sweet போதும்.
போதுப்பா. அடுத்ததாக நம்ம ஆரம்பத்திலே சொன்னேன், அப்புறம் அண்ணன் ரெண்டு வாரத்தில் பேசி டக்குன்னு கேள்விக்கு போயிட மாட்டாங்க. அது இல்லை, நம்ம உயிர் தமிழுக்கு அவ்வளோ அழகாக செதுக்கி இன்று உங்கள் பார்வைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய அண்ணன் பாபா அவர்கள் மீண்டும் நீங்கள் இதுலையும் கூட நீங்கள் ஒரு கதை சொல்லணும்னா சொல்லலாமே. வர பன்னெண்டு மாதத்தில் அது கிடையாது. அவர் சொன்னார் அந்த ஓப்பன்லாம் கிடையாது, அந்த ஓப்பன்லாம் கிடையாது, வேற ஏதாவது படம் தொடர்பா
படம் தொடர்பாக உங்கள்கிட்ட கேள்வி ஏதாவது நம்ம மாப்பிள்ளை மாயாண்டி வந்திருக்காக, பக்கச்சாமி வந்திருக்கிறாங்க அப்படின்னு படம் தொடர்பாக நம்ம பேசுவோம்.
அதற்காக படம். ஆமா,
இப்போ நம்ம சாந்தினி சொன்ன மாதிரி எனக்கு பாலிடிக்ஸ் தெரியாதுன்ட்டு, ஆனால் படத்தில் அவங்கள வச்சு தான் பாலிடிக்ஸ் பண்ணியிருக்காங்க நிறைய பேர்.
ம்
ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு அப்படி பின்னாடி இருந்து என்ன ப்ளே பண்ணுறாங்கன்றதை நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அப்புறம் வந்து இங்க பேசின எல்லாரும் உங்களோட பேசுறதுக்காக தான் வந்தோம்.
ஆமாம்.
ஆமா, அதுதான் இன்னைக்கு நாங்களா பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அதனால உங்க தரப்புல இருந்து கேள்வி அம்புகளை வீசினீங்கன்னா பதில சொல்லிடலாம்.
ஆ.
படம் தொடர்பா, படத்தை பத்தி மட்டும், அதுதான் சரியா இருக்கும்.
படத்தை பற்றி மட்டும். ஆமாம், குறிப்பாக உயிர் தமிழுக்கு படத்தை பற்றி மட்டும் அண்டர்லைன். ஆமாம், தயவு செய்து இந்த பக்கம் வலது இடது எந்த பக்கமே போகாமல் நேராக கல்லு தூக்கி எறிங்க. நம்ம அண்ணன் வந்து ஃபோர் அடிக்கிறாரு, சிக்ஸ் அடிக்கிறாருன்னு நான் உங்க கூட சேர்ந்து பார்க்குறேன்.
ஆமா ஆமா, அதுக்கு முன்னாடி எங்கள் நாயகன் மக்கள் போராளி அமீர் சார் பேசுவார்.
அரங்கத்தில் இருக்கும் அனைவருக்கும் இறைவன் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். உயிர் தமிழுக்கான பத்திரிகையாளர் சந்திப்பை இரண்டு நாட்களுக்கு முன்னாலேயே நடத்தியாச்சு. அதுவே போதுமானது தான் எனக்கு தெரிஞ்சு. நம்ம ஒன்றும் பொன்னியின் செல்வன் எடுக்கலை, கேஜிஎஃப் எடுக்கலை, அவ்வளோ பெரிய படம்லாம் இல்லை, ஒரு சின்ன படம், நிறைய உழைப்பு. ஆனால் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு எதுக்குன்னு எனக்கும் தெரியாது, இங்கே வர்றது வரைக்கும். அதுதான் உண்மை. ஆமாம், யாருக்குமே தெரியாது, அண்ணாச்சி சொல்கிறார். அதனால் இது இயக்குனருடைய தயாரிப்பாளருடைய ஏற்பாடு. ஆனால் வந்து பார்த்தா இதுதான் முதல் பத்திரிகையாளர் சந்திப்பு மாதிரி இருக்குது. அண்ணன் ராஜ்கபூர் சொன்னது மாதிரி இது பெரிய படத்துக்கு இருக்கிற மாதிரி பெண்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்குன்னு. இந்த எதிர்பார்ப்பே சில நேரங்களில் வந்து பூர்த்தி செய்ய முடியாமல் போயிடும். அது பெரிய ரிவர்ஸ் ஆயிரும். அது அனுபவத்தில் நான் சொல்கிறேன் நான். ஸோ அதனால் அண்ணாச்சி சொன்னது, சரவணசக்தி சொல்கிறது, அண்ணன் ராஜ்கபூர் சொல்கிறது, இவர்களெல்லாம் சாந்தினி படம் பார்த்துட்டு சொல்கிறது, இதெல்லாம் படத்தில் வேலை பார்த்தவங்க எப்போவுமே சொல்கிறது. இது உங்களுக்கு எதுவுமே புதுசு கிடையாதுன்னு எனக்கு தெரியும். எல்லா படங்களுக்கும் அந்த துறை படம் சார்ந்தவங்க, படத்தில் வேலை பார்க்குறவங்க இப்படி தான் சொல்லுவாங்க. படம் ஆக சிறப்பாக வந்திருக்கு, இவர் அப்படி நடிச்சிருக்காரு, இவர் இப்படி நடிச்சிருக்காருன்னு. இதை விட கூடுதலான ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்க. இதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்றது எனக்கு தெரியும். ஆனால் அதெல்லாம் படத்தில் இருந்துச்சான்னு போய் பார்த்தா தான் தெரியும். அவங்க சொன்னதுக்கும் படத்தில் எதுவுமே இருக்காதுன்றது தான் நிஜமான உண்மை. இந்த படத்தை பொறுத்த மட்டும் இதில் பணியாற்றியவர்கள் சொல்வதை விட பார்வையாளராக மூன்றாவது மனிதனாக சொல்கிறது தான் நமக்கு சரியான ரிசல்ட்டாக இருக்கும். அந்த வகையில் நேற்று அண்ணன் செந்தமிழன் சீமான் படம் பார்த்தாரு. படம் பார்த்துட்டு அவர் ரொம்ப ரசிச்சுட்டு அவருக்கு ரொம்ப கனெக்ட் ஆயிடுச்சு. காரணம், அவர் ஒரு அரசியல் தளத்தில் இருக்கிறதுனால, ஒரு அரசியல் தலைவராக இருக்கிறதுனால அவருக்கு ரொம்ப கனெக்ட் ஆயிடுச்சு. நேற்று படம் பார்த்துட்டு ரொம்ப நேரம் பேசினார், அதுக்கப்புறம் நைட்டு பேசினார், திரும்ப காலையில் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. இப்போ எனக்கு காரில் ஒரு அரை மணி நேரமாக அதை தான் சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஏன்னா அந்த இடத்த அப்படி ரசிச்சேன்டா, இந்த இடத்த எப்படி ரசிச்சேன்டான்னு. அண்ணே சரணே விடுங்கண்ணே போதும்னே அப்படின்னு திரும்ப திரும்ப அண்ணே எனக்கே போர் அடிக்குதுன்னு விடுங்க. டே நான் சொல்கிறேன் கேள்றாரு என்ன அப்படின்றாரு. சரிங்க, அரை மணி நேரமாக கேட்டுக்கிட்டே இருக்கேன். அப்புறமா அந்த ராஜ்கபூர்கிட்ட பேசிக்கிட்டேன்னு பர்ஸை கொடுத்துட்டு கிளம்பிட்டேன். அவர் பத்தாவது என்ன சொல்றாரு, நான் இன்னைக்கு நைட்டு வேற பேசுவேன் பாரு இந்த படத்தை பற்றின்றாரு. அண்ணே நீங்கள் என்னத்தையாவது சொல்லி ஆகா ஒவ்வொன்று எப்பா இதானா படம் நாளைக்கு கேட்டுற போகிறாங்க, பிடிச்சிருக்கல சொல்லிட்டீங்கல்ல போதும்னு. காரணம் எல்லாரும் ஏன் அதை அப்படி சொல்கிறாங்கன்னா, உயிர் தமிழுக்குன்றது ஒரு சீரியஸான ஒரு தலைப்பு. ஏன்னா மொழிகளிலேயே வந்து மொழிக்காக உயிர் நீத்த தியாகிகள் இருந்தது இந்த மண்ணு தான். இந்த மொழிக்கு தான் அந்த பெருமை, வேற எந்த மொழிக்கும் அந்த பெருமை கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு டைட்டில் ஒரு சீரியஸான அரசியல் படம் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும் பொழுது அப்படி போகிற போக்கில் மணிவண்ணன் சத்யராஜ் பாணியில் வந்து ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அதனால அவருக்கு அவரும் அதில் குறிப்பாக வந்து ஏன் சீமானனுக்கு ரொம்ப கனெக்ட் ஆச்சுன்னா, அவர் ஏற்கனவே மணிவண்ணன் சத்யராஜ் பற்றையிலேருந்து வந்தவர். அதனால டே எனக்கு அந்த ஃபீல் வந்துருச்சுடான்னு திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்காரு. அதனால் உங்களுக்கு பத்திரிகையாளர்களுக்கு நாங்கள் கூடுதல் குறைவாக பாபாவோ அண்ணாச்சியோ சரவண சக்தியோ பேசுனா அழிச்சிருங்க. நான் இதை உங்ககிட்ட ரெக்வஸ்ட்டாக வைக்கிறேன். நான் அழிச்சிட்டு நாளைக்கு காலையில் படம் பார்க்க போகும்போது ஒரு சின்ன படம் பார்க்க போகிறோன்னு பாருங்கள். உங்களுக்கு அது திருப்தி தந்ததுன்னா அதுதான் பெரிய படம். நீங்கள் பெரிய படம் பார்க்க போகிறோன்னு நினச்சி போயிட்டு இதுக்காட மட்டும் பேச்சு பேசுறீங்க, ஏசி ரூமில் எங்களை கொண்டு வந்து உட்கார வச்சு ஒவ்வொரு அளவையும் அரை மணி நேரம் லேட்டாக வேறு வந்தீங்கன்னு தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. அப்புறம் இந்த பட்டத்தை ஒன்றை கொடுத்துட்டு நம்மளை போட்டு பாடாப்படுத்துகிறான் மக்கள் போராடின்னு. எனக்கும் இந்த பட்டத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. நான் சொல்லிட்டேன், அவர் சொல்லும் போதே சொல்லிட்டேன், பட்டங்களும் விருதுகளும் வந்து தகுதியின் அடிப்படையில் வரணும், நம்மளா போய் காசு கொடுத்து வாங்கக்கூடாது. அப்புறம் இதில் இருக்கிற இந்த போராளி என்கின்றது வந்து நேற்றைய ஒரு நேர்காணலில் சொன்னேன், அதை இப்பவும் நான் சொல்கிறேன். போராளி என்ற வார்த்தை பெரிய வார்த்தை, பெரிய வார்த்தை. எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து மக்கள் திலகம் அப்படின்ற பத்திரத்தை வந்து ஏற்புடைய பட்டம். ஆனால் புரட்சி தலைவர் அப்படின்றது வெகுவாக ரசிக்கப்பட்ட பட்டம். ஆனால் ஏற்புடையதா அப்படின்னா அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கு. ஏன்னா புரட்சி என்பது சாதாரண கிடையாது. இந்த உலகை புரட்டி போட்ட புரட்சியாளர்கள்லாம் நிறைய இருக்காங்க. அந்த வகையில் போராளி என்பது, நான் போராளி, ஒரு சினிமா நடித்தேன், நாலு படம் எடுத்தேன், ரெண்டு படம் நடித்தேன், நான் போராளின்னா ஈழத்தில் போ போராடிய மாவீரன் பிரபாகரன் யாரு? அவர் போராளியா இல்லையா? அப்போ ஊதிய உயர்வு கேட்டு கூலிக்கு கூலிக்கு சரியான கூலி கொடுக்கப்படாமல் போராடி மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் வந்து தாமிரபரணி ஆற்றில் இறந்தாங்களே, அந்த போராளிகளை வந்து எப்படி பார்க்கறது? இப்போ நமக்கு வந்து நெடுவாசல்ல தூத்துக்குடியில் கூடங்குளம் அணுமின் நிலையத்துக்கு எதிராக போராடி உயிர் நீத்தாங்களே, எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பதிமூணு பேர் செத்து போனாங்களே, அவங்க யாரு? அப்போ இந்த மண்ணை மீட்கிறதுக்கு வெள்ளையன்ட்ட இருந்து மீட்கிறதுக்காக உயிர் நீத்தாங்களே, அவங்கெல்லாம் யாரு? அப்படின்னா போராளி என்பது ஒரு பெரிய வார்த்தை.
அவர் காசு வச்சிருக்காரு, அவரே ப்ரொடியூசரு, அவரே டைரக்டரு, அவரே சொந்தமாக விடையில் அடிக்கிறாரு, அதனால போட்டுக்கிட்டாரு. நான் ஒன்றும் பண்ண முடியாது அதை. அதனால் இந்த பட்டத்தை குறித்து தயவு செஞ்சு எங்கிட்ட யாரும் கேட்டுறாங்க. நான் என்னுடைய மாயவலையை வெறும் அமீர்னு தான் போட்டிருக்கேன், போராளிலாம் போடலை. அதெல்லாம் காலம் கொண்டு வந்து சேர்க்கணும். ஆனால் மக்களுக்கான போராட்டத்தில் களத்தில் இருக்கணுமானா இருக்கும், அது கடைசி வரைக்கும் இருப்போம். இந்த இந்த வெளிச்சம் எங்கள் மேலே படுது இல்லையா, எத்தனை பேருக்கு கிடைக்கும் இந்த நாட்டில்? இந்த வெளிச்சமும் இத்தனை கேமராக்களும் ஒரு மைக்கும் எங்கள் முன்னாடி வந்து நிற்கும் பொழுது எங்களுடைய சுய புராணத்தையோ பெருமையோ எங்களுடைய வாழ்வை வளமாக்கிக்கிற வேலையவே செய்யக்கூடாது. அப்போ இந்த வெளிச்சமும் இந்த புகழும் கிடைச்சிருக்குன்னா ஒரு சினிமா மூலமாக கிடைச்சிருக்கு. அந்த சினிமாவில் அந்த அங்கீகாரத்தை கொடுத்தது மக்கள். அப்போ திருப்பி அவங்களுக்கு தான் கொடுக்கணும். அந்த எண்ணம் எப்பொழுதுமே எனக்கு இருக்குது. அதனால் கடைசி வரைக்கும் மக்களோடையே இருப்போம். அந்த வகையில் நீங்கள் பாருங்கள், ஒரு சின்ன படம் நினச்சி போய் பாருங்கள், உங்களை ஏமாத்தாது இந்த படம். அந்த நம்பிக்கையை நான் தர்றேன். மற்றபடி வந்திருக்கிற அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப முக்கியமான சீனு. நான் வந்து அந்த சீன்லாம் எடுக்கலை. அப்போ என் மண்டைக்குள்ளே என்ன ஓடுனா, நான் எப்பயுமே ஒரு டைரக்டராக இருக்கிறதுனால என் பிரச்சனை அதுதான். நான் டைரக்டராக இருக்கிறதுனால அந்த எடுக்காத காட்சி, ஆக அந்த மிஸ் விட்டு போன காட்சி, இதெல்லாம் இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்குமே, இன்னும் முழுமை அடைஞ்சிருக்குமேன்றது மட்டும்தான் ஓடிக்கிட்டே இருக்குது. ரெண்டு ச கஞ்சா கருப்புக்கு ஒரு சீன் இருக்குது, அண்ணனுக்கு ஒரு சீன் இருக்குது, இந்த பொண்ணுக்கு எனக்கு ஒரு சீன் இருக்குது. இதெல்லாம் சேர்த்துருந்தா இன்னும் சரியாக வந்திருக்குமோன்னு சகோதரர் பொன்வண்ணன் சொன்னது போல் அது ரொம்ப முக்கியமான ஒரு சீனு. அந்த சீன் இப்போ படத்தில் இல்லை. அது ரொம்ப நல்லாயிருக்கும், அந்த அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அண்ணாச்சி நாமினேஷன் பண்ண போகிற இடத்துல வந்து நான் நாமினேஷன் பண்ணிட்டு வருவேன். வரும்போது அவர் கேட்பார், பொன்வண்ணன் கேட்பார், இதெல்லாம் ஒரு புலப்பாடாக கூடவே போனவனை வந்து ஏமாற்றிட்டு போய் நீ நாமினேஷன் பண்ணிட்டு வந்திருக்கியே அப்படின்னு சொன்ன உடனே இதுக்கு இது பேர் அரசியலா அப்படின்னு உடனே நான் பதில் சொல்லுவேன், அரசியல் அடித்தளமே கூட இருக்கவனை ஏமாத்துறது தான், முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க நீங்கள் அப்படின்னு. இன்னும் நீங்கள் காமராஜன் கக்கன் காலத்திலே இருக்கீங்க போல இருக்கு, நடப்பு அரசியலுக்கு வாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை நான் சொல்லுவேன். சொன்ன உடனேயே அவர் அந்நியார் ஒருத்தங்க இருப்பாங்க, அவங்க சொல்லுவாங்க, ஏங்க உங்களுக்கு என்னங்க நம்ம வீட்டில் ஒரு கவுன்சிலர் வந்தால் என்னங்க அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு சின்ன சண்டை நடக்கும். சண்டை நடந்த உடனேயே எங்கிட்ட கேட்பாங்க, ஏன் பாண்டியா அந்த மாதிரி நீலாம் ஜெயிச்சிட்டீன்னா, கவுன்சிலராக ஜெயிச்சிட்டீன்னா இந்த இந்த ரேஷன் கரெக்டாக போட சொல்லுப்பா, ஒன்றுமே போட மாட்டேன்றான், எப்போ போனாலும் இல்லை இல்லைன்றானு. அண்ணி ஜெயிச்சதுக்கப்புறம் ரேஷன் வீடு தேடி வரும், நீங்கள் நாடே நம்மளோட தான், பேசாமல் இருங்க அப்படின்ட்டு அப்படி நடந்து போவோம். நடந்து போகும்போது அண்ணி சொல்லுவாங்க, ஏங்க நடந்து போகிறத பார்த்தா அப்படியே எம்ஜிஆர் கோட்டைக்கு போகிறது மாதிரியே இருக்குங்க அப்படிமா. நீ ஒருத்தி போதும், நீ இந்த மாதிரி நாலு பேர் இருந்தா எவனை கேட்டாலும் நாளை அரசியலுக்கு வருவான்னு. இதெல்லாம் இப்போ இந்த காட்சி படத்தில் இல்லை, அதனால உங்ககிட்ட நான் சொல்கிறேன்.
இது மாதிரியான நிறைய காட்சிகள் இன்னும் படத்தில் இடம்பெற முடியாமல் போயிருச்சு. அதெல்லாம் இருந்திருந்தால் இன்னும் பொலிட்டிக்கல் சட்டையர் இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். மற்றபடி உங்களுக்கு பிடிக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். அதில் தான் இந்த ஆறு பேர், கஞ்சா கருப்பு, இவர், இன்னும் ஒரு மூணு பேர், இந்த மற்றும் ஆறு பேர். ஆனால் படத்தில் இருக்கிற நகைச்சுவையை விட காட்சி படமாக்கும் போது இருந்த நகைச்சுவை தான் ஜாஸ்தி. அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு காருக்குள்ளே வச்சு மற்ற நல்லா எல்லாருமே நல்லா சாப்பிட்றாங்க சாப்பாடு. காருக்குள்ளே வச்சுக்கிட்டு கிரீன் மேட்டில் ஷூட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்னு சொல்கிறாங்க அவங்க. காலையிலேருந்து காருக்குள்ளே உட்காந்துருக்காங்க. சரி, எடுத்தாச்சு. மதியம் லஞ்சு, மதியம் சாப்பிட்டு திருப்பி ஏசியை போட்டு காருக்குள்ளே உட்கார வச்சா ஒரு உதவி அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் பூரா அவங்க பெரிய படங்களில் வேலை செய்கிற மாதிரி வாக்கி டாக்கியோடலாம் நின்றுக்கிட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் போய்கிட்டு இருக்காங்க. மானிட்டர்கிட்ட இருந்து டைரக்டரா ரெடியா ரெடியா ரெடியான்னு கேட்குறாரு. அவர் assistant director, sir ready sir, எல்லாரும் ஆர்டிஸ்ட் ரெடியாக இருக்காங்க சார், ரெடியா சார். நான் ஃப்ரண்ட்டில் உட்காந்துருக்கேன் காரில், பின்னாடி ஆறு பேர். அது ரெடி ஆக்ஷன் அப்படின்னா யாருமே டைலாக் சொல்ல, ஏன்னா பூரா சாப்பிட்டு தூங்குறாங்க கார். நான் சொல்கிறேன், தூங்குறாங்க பின்னாடி தூங்குறாங்கன்னா கத்துறாங்க, என்னடா சாப்பிட்டுவிட்டு தூங்குறதுக்காக வந்தீங்கன்னு. இந்த மாதிரியான சம்பவங்கள் தான் நிறைய நடந்திருக்கு. அதைத்தான் சரவண சக்தி சொன்னார், சிரிச்சுக்கிட்டே இருந்தோன்னு. எனக்கு நடிகராக இருந்ததுனால எனக்கு ஒன்றும் பெரிய சுமை இல்லை. நான் டைரக்டராக இருந்தேன்னா டென்ஷனாக இருப்பேன். அது இந்த மாதிரியான ஒரு படத்தில் நடிக்கும் பொழுது எனக்கு வந்து மைண்டில் எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு ஃப்ரீயாக போய் நின்றுட்டு என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும் செஞ்சுட்டு, இங்கேருந்து இப்படி பல்ட்டி அடிக்கணுமா, இங்கேருந்து இப்படி பல்ட்டி அடிக்கணுமா, இது மட்டும்தான் இந்த படத்தில் நான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்ன்ற நம்பிக்கையோடு நன்றி.